Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி நான் பச்சை பயிரை வச்சு ஒரு ஹெல்த்தியான முறுக்கு செஞ்சுருக்கேங்க. முழு பயிரை நம்ம இதில் சேர்த்ததுனால நமக்கு நிறைய ப்ரோட்டீன் கிடைக்கும். இது ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே மொறு மொறுன்னு அருமையாக இருக்குது. இது பல விதத்தில் கூட நம்ம செய்யலாம். நான் என்னுடைய மெத்தடில் இப்படி செஞ்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். பச்சை அரிசி தான் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊறணும். இதோட பாசி பயிரும் இதில் சேர்த்த போகிறேன். இது ஒரு அரை கிளாஸ் அளவு. இதையும் நான் வா ரெண்டுமே திரும்பவும் வாஷ் பண்ணி பச்சரிசியை ஒரு நாலு தடவையாவது வாஷ் பண்ணணும், ரேஷன் பச்சரிசி. அதனால் ஒரு தடவை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பச்சை பயிரும் போட்டு நாலு தடவை வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா போடும்போது அந்த டேஸ்ட்டு, முறுக்குடைய டேஸ்ட்டு வந்து நல்லா நமக்கு தெரியும். இப்போ நான் அரைச்சிக்கிட்டேன். மாவு வந்து மிக்சி ஜார்லேயே தான் நான் அரைச்சிக்கிட்டேன். பச்சை மிளகாவோடு அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு பொட்டுக்கடலை சேர்த்தணும். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பொட்டுக்கடலை இருந்தால் போதுங்க. பைண்டிங் கரெக்டாக வந்தால் இன்னும் கூட சேர்த்தலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு நூற்றி ஐம்பது கிராம் அளவு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து டேஸ்ட்டுக்கு பெருங்காயத்தூள் போடணும். நம்ம ப்ரோட்டீன் அதிகமாக சேர்த்துறதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக இருக்கணும். முறுக்குக்கு எப்போவுமே பெருங்காயத்தூள் போடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து ஓமம் சேர்த்திருக்கேன். ஓமம் வந்து ஜீரண சக்தியை கொடுக்கும். பெருங்காயத்தூள் வந்து அந்த மாவு தன்மை இருக்கிறதுனால நமக்கு ஜீரணமாகாது. அதனால் அந்த பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்தியாச்சு. இதுக்கு டேஸ்ட்டுக்கு எள் எள் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அதனால் எள்ளும் இதில் ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேன். இப்போ உப்பு நான் சேர்த்திட்டேங்க. உப்பு சேர்த்தி நல்லா பிசைஞ்சு விடணும். இப்போ க பச்சை மிளகாய் போட்டதுனால நமக்கு ஒரு லைட்டாக ஒரு கலர் கிடைக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதுக்கு எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நல்லா காய்ச்சிட்டு அதன் பிறகு இதில் ஆட் பண்ண போகிறேன். ரெண்டுமே சேர்த்து போடும்போது நமக்கு நல்லா ஒரு இது கிடைக்கும், அதாவது சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஸ்பூனில் வந்து கலந்து விட போகிறேன். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஸ்பூனில் கலந்து விடுறேன். நமக்கு தேவையான இன்னும் கூட அந்த ஆயிலை ஊற்றிக்கலாம். பார்த்து நம்ம கொஞ்சம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கூட அதன் பிறகு கூட நம்ம சேர்த்துலாம். இப்போ எல்லாமே கலந்து விட்டாச்சு.
இப்போ நான் உலக்கு எடுத்துக்கிட்டேங்க. முறுக்கு உலக்கு மூணு கண் உள்ள ஒரு மு முறுக்கு உலக்கு தான் எடுத்திருக்கேன். அதில் இது மாவெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு சின்ன சின்ன தட்டுங்களை நம்ம பக்கத்தில் வச்சுருக்கணும். அதில் நம்ம இந்த மாதிரி சுற்றி விட்டால் போதுங்க. ஒரு ஒருத்தர் கரண்டியில் கூட சுற்றி சுற்றி போடுவாங்க. ஒரே கரண்டியில் டக்கு டக்குன்னு சுற்றி போடுறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இந்த சின்ன சின்ன தட்டு மாதிரி இருந்தால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா தட்டுலேயும் நம்ம சுற்றிட்டு அது ஒன் பை ஒன்னாக நம்ம முறுக்கு சுட்டுடலாம். ஒரு ஒரு ஈடுக்கும் நாலு முறுக்கு மாதிரி நம்ம சுடலாம். பெரிய வடை சட்டியாக இருந்தால் ஒரு அஞ்சாறு முறுக்கு ஏழு எட்டு முறுக்கு கூட சுடலாம். இப்போ நான் அந்த முறுக்கு அப்படியே சுற்றி வச்சுருக்கேங்க. இப்போ நான் வந்து ரிப்பன் பக்கோடா போட போகிறேங்க. நான் ரிப்பன் பக்கோடா ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும். அதாவது சு முறுக்கு சுத்தாதுக்கு முந்தையே போட்டிருக்கணும். சரி, இது முதல்ல நம்ம போட்டுட்டு அதன் பிறகு முறுக்கு சுடலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் இந்த ரிப்பன் பக்கோடாவை சுட்டுட்ருக்கேன். எப்படி டேஸ்ட் இருக்குது பார்க்கலான்னு தான் நான் இதை செஞ்சேன். நல்லாவே வந்ததுங்க. ரிப்பன் பக்கோடாவும் நல்லாவே இருந்தது. பாருங்கள், ஒரு லைட்டு க்ரீன் கலராக வந்திருக்கு. அப்புறம் நான் இன்னும் கூட வேக வச்சுக்கிட்டேன். இன்னொரு ரிப்பன் பக்கோடாவும் நான் சுற்றியாச்சு. சுற்றி இப்போ வேக வச்சிட்ருக்கேன். ரெண்டு ரிப்பன் பக்கோடா நான் செஞ்சுட்டேன். இந்த அளவுக்கு வேக வைக்கணுங்க. கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரணும்னா இந்த மா இந்த அளவுக்கு வேக வைக்கணும். இப்போ நான் இதெல்லாம் வடித்து எடுத்துட்டு சுற்றி வச்சுருந்த முறுக்கை இதில் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறேன். அப்புறம் ஒன் பை ஒன்னாக நான் முறுக்கை எண்ணெயில் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் தான் அங்கே இருக்கணும். முறுக்குக்கு வந்து ஹை ஃப்ளேம் இருக்கணுங்க. முதல்ல லோ ஃப்ளேம் இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து சப் சப்புன்னு ஆகிடும், ஒரு மாதிரி அது நல்லாவே வேகாது. அதனால் அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றணும். பிறகு திரும்பியும் கடைசியில் லோ ஹை ஃப்ளேமுக்கு மாற்றணும். ஹை ஃப்ளேம் தான் அங்கே முக்கியமாக இருக்கும். கடைங்களெல்லாம் கொதிக்க கொதிக்க அப்படியே போடுவாங்க, அது மாதிரி தான் இருக்கணும். இப்போ நான் ஒவ்வொரு வெந்திரிச்சு ஒவ்வொரு முறுக்காக எடுத்துட்டேன். இதே மாதிரி எல்லா சுற்றின முறுக்கு அத்தனையுமே நான் சுட்டு எடுத்துட்டேங்க. நிறைய பேர் பாசி பருப்பு முறுக்கு தான் செஞ்சுருக்காங்க. பாசி பயிர்லேயும் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். பெங்களூர் டு சேலம் புட்ஸ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முறுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.